வணக்கம், welcome to E V C lifestyle. நம்ம இன்றைக்கி வீடியோவில் ஹோட்டல்லலாம் சாப்பிட்ற அதே டேஸ்ட்டில் sorakkai kootu எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். சூடான சாதத்தோட இந்த கூட்டில் நெய் விட்டு சாப்பிடும்போது டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். சிம்பிள் ரெசிபி தான், டக்குன்னு பண்ணிடலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு குக்கர் வச்சுக்கோங்க. இதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுட்டு எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா அரை டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு பெரிய வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் சீக்கிரமாக வதங்கி வர்றதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்து வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு கலர் மாதிரி வர வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற சொரக்காயை சேர்த்துக்கலாம். நான் இரநூத்தி ஐம்பது கிராம் அளவு உள்ள நல்லா பிஞ்சு சொரக்காயாக எடுத்துக்கோங்க. அதோட மேல் தோலெல்லாம் நீக்கிட்டு இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி சேர்த்து ஒரு நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுக்கோங்க. கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்து ஒரு நிமிஷத்துக்கு இதோட பச்சை ஸ்மெல்லாம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அடுத்து சின்ன சைஸ் அளவுக்கு ஒரு தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. உங்கள்கிட்ட பெருசாக இருக்குன்னா அரை தக்காளி மட்டும் கட் பண்ணி சேர்த்து அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போது ஊற வச்சுருக்கிற பாசிப்பருப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நான் ஏற்கனவே நாலு டீஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்து நல்லா கழுவிட்டு ஒரு மணி நேரம் தண்ணி ஊற்றி ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா இதில் சேர்த்துருக்கேன். பாசிப்பருப்பு இந்த மாதிரி ஊற வச்சுட்டு சேர்த்தும் போது நமக்கு சீக்கிரமாக வெந்து வந்துடும். நம்ம சேர்த்துருக்கிற பாசிப்பருப்பு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமா தண்ணி சேர்த்துக்கலாம். காய் மூழ்கி வர அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி ரொம்ப அதிகமாகிடுச்சுன்னா குழம்பு கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். கூட்டுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். நான் மொத்தமாகவே ஒரு டம்ளர் அளவுக்கு தான் தண்ணி சேர்த்துருக்கேன். நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு காரம்லாம் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா குக்கர் மூடி போட்டுக்கோங்க. வெயிட் போட்டுட்டு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. அடுத்து இந்த கூட்டுக்கு தேவையான ஒரு பேஸ்ட் ரெடி பண்ணிக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் கால் மூடி அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் சீரகம், கால் டீஸ்பூன் மிளகு, மூணு சின்ன வெங்காயம் தோல் உரிச்சிட்டு நான் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு நல்லா இந்த அளவுக்கு கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைச்சிட்டிங்கன்னா இதோட கன்சிஸ்டன்சி மாறிடும். அதனால் இந்த அளவுக்கு மட்டும் அரைச்சி எடுத்துக்கோங்க. இது ஒரு பக்கமாக இருக்கட்டும். அதுக்குள்ளே ப்ரெஷர்லாம் நல்லா தானாக ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா மூடி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
நான் ரெண்டு விசில் தான் விட்டுருக்கேன். பருப்பு பாருங்கள் நல்லா மலர்ந்து வெந்து வந்திருக்கு. இந்த அளவுக்கு வெந்து வந்திருக்கணும். அப்போ தான் நமக்கு கூட்டு நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போது திரும்ப ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. தேங்காய் அரைக்கும் போது மிஸ் பண்ணாமல் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. அதோடய ஃப்ளேவர் ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கிற தேங்காயை இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த தேங்காயோட நான் ஒரு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருக்கேன். நல்லா கலந்து விட்டுட்டு ரெண்டு டு மூணு நிமிஷம் மட்டும் கொதிக்க விட்டுக்கோங்க. ரொம்ப நேரம் விடணும் அப்படிங்கிறதில்ல. அதே மாதிரி காரம்லாம் உங்களுடைய டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூட்டுனாவே எப்போவுமே ஒரு மைல்டான காரம் தான் இருக்கும். இந்த அளவுக்கு கொதித்து வந்ததுக்கப்புறமா ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கோங்க. ஃபைனலாக நல்லா ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலையை தூவிட்டு ஒரு டைம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அவ்வளோதான், நமக்கு சூப்பரான ஹோட்டலில் சாப்பிட்ற அதே டேஸ்ட்டில் sorakkai kootu ரெடி. இந்த கூட்டு ஆறும்போது இன்னுமே கொஞ்சம் திக்காகும். நீங்கள் இது வரைக்கும் இந்த மாதிரி ட்ரை பண்ணலன்னா ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிவிட்டு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.